ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய அபூர்வமான பௌர்ணமியை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் ஏற்பட இருக்கு, அதன் அடிப்படையில் என்னென்ன பலன்களை மேசராசி அன்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதத்தில் பௌர்ணமி மற்றும் அமாவாசை திதிகளானது வருவது வழக்கமான ஒன்று தாங்க. இது போன்ற திதிகள் மாறும் பொழுது அந்த திதிகளுக்கு ஏற்ப கிரகநிலைகளும் மாற்றம் பெறும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவல்களை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பூமியினுடைய துணைக்கோளாக இருக்கக்கூடிய நிலவு முழுமையாக வளர்ந்து முழு வெளிச்சத்தோட பிரகாசமாக தோற்றமளிக்கக்கூடியதை தான் நம்ம பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். இல்லைனா இது தமிழில் முழு நிலவு, முழு மதி அப்படின்னு கூட சொல்லலாங்க. பஞ்சாங்கத்தை ரீதியாக பார்க்கையில் 15 திதிகளானது குறிப்பிட்டிருப்பாங்க. அதில் வளர்பிறை திதியில் வரக்கூடிய 15வது நாளை தான் பௌர்ணமி அப்படின்னும், தேய்பிரையில் வரக்கூடிய 15வது நாளை அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த பௌர்ணமி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ் மாதங்களில் 12 மாதங்களில் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமி திதிக்குமே ஒரு விசேஷ வழிபாடுகள், சிறப்பான விரத முறைகள் எல்லாம் அடங்கியிருக்கும். அதில் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்றும் அதற்குரிய கோவில்களில் மிகச்சிறப்பான அபிஷேகங்கள், திருவிழாக்கள் எல்லாம் நடத்துவாங்க. ஸோ இதில் நமக்கு தெரிந்த பௌர்ணமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி ரொம்ப எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சித்திரகுப்தர் பிறந்திருக்கக்கூடிய இந்த நாளில் வழிபாடு செய்வது சிறப்பான ஒன்று அப்படின்னு. அதே போல் நமக்கு ஐப்பசி மாத பௌர்ணமியும் நமக்கு நல்லாவே தெரியும். சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய பௌர்ணமி தான் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி. இந்த ஐப்பசி பௌர்ணமியை முன்னிட்டு தாங்க சோறு கண்ட இடமெல்லாம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழியை உருவாச்சு. ஸோ அன்னாபிஷேகம் பார்ப்பது அப்படிங்கிறது சொர்க்கத்திற்கு இணையான ஒன்று அப்படின்றதுனால தான் இந்த பழமொழியை சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல் தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தைப்பூசம், மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மாசி மகம், இது போல் நிறைய சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நாளில் சிவபெருமான வழிபாடு செய்வதால் நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். மேலும் நமக்கு பௌர்ணமி அப்படின்னாலே நினைவுக்கு வரக்கூடியது அப்படின்னா அது கிரிவலம் மட்டும்தாங்க. பொதுவாகவே நம்முடைய மனதிற்கும் நிலவிற்கும் நெருங்கிய தொடர்பானது காணப்படுது. அதனால தான் ஜோதிடத்தில் சந்திரனை மனோகாரகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ பௌர்ணமி தினத்தில் மனம் நிறைவானதாக இருக்கும். இந்த நாளில் கிரிவலம் வரும் பொழுது நமக்கு இறையருள் கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் அனைத்து வகையான நன்மைகளையுமே நம்மளால் அடைய முடியும். அதனால வாழ்க்கையில் ஒரு முறையாவது பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் போயிட்டு வரணுங்க. ஸோ இது போல் யாரெல்லாம் கிரிவலம் போயிட்டு வந்திருக்கீங்க, இல்லை யாருக்கெல்லாம் போகணுன்ற ஆசை இருக்குது, அவங்களாம் மறக்காமல் வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்களை பதிவு செய்யுங்க.
மேலும் பௌர்ணமி அப்படின்னாலே சிவபெருமான் தான். ஸோ சிவபெருமானை யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் சிவனை மனதார வேண்டிக்கிட்டு ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன் இந்த பௌர்ணமியில் கிரிவலம் அவ்வளவு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரிவலம் செல்லக்கூடியவங்க இந்த பௌர்ணமியில் போனாங்கன்னா வறுமை பிடியிலிருந்து மீண்டு அவங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை வந்து அடைவாங்களாம். ஸோ அதனால் அவங்களுக்கு ஞானம் மற்றும் உயர்ந்த நிலையான செல்வம் போன்ற எல்லா விஷயங்களுமே கிடைத்து தன்னிறைவு வந்து அடைய முடியும். ஸோ இதற்காக தான் பௌர்ணமியில் கிரிவலம் செல்லக்கூடிய விசேஷமான ஒரு பழக்கமே உருவானது. ஸோ பௌர்ணமி நாட்களில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான விசேஷமான வழிபாடுகளும் விரத முறைகளும் நம்மளை பன்மடங்கு வந்து உயர்த்தி கொடுக்கும். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் சிறப்புக்குரியதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பௌர்ணமி வரக்கூடிய மாதங்கள் மற்றும் கிழமைகள் அடிப்படையில் கூட அதனுடைய சிறப்புகளானது மாறுபாடு அடையும். அந்த வகையில் அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியானது ரொம்பவே விசேஷமானது. ஸோ புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கிறதுனால பெருமாளையும் குலதெய்வத்தையும் நீங்கள் மனதார வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா மகத்தான பலன்களை எல்லாம் பெறலாம். மேலும் பௌர்ணமி அப்படின்றதுனால விஷ்ணு பகவான், சிவன் பெருமான் போன்றவர்களுக்கு உரிய வழிபாட்டு நாளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இவங்களையும் வழிபாடு செய்யுங்க. பௌர்ணமியினுடைய சிறப்புகளை பற்றி நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க மேசராசி என்பவர்களுடைய கிரகநிலைகள் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு அவங்க அடையக்கூடிய பலன்களை வந்து பார்க்கலாம். காலபுருஷ தத்துவத்தின்படி ஒன்றாவதாக இருக்கக்கூடிய ராசி தான் மேசம் ராசி. இந்த ராசி அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதாக காணப்படுது. ஸோ வரக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான கிரகநிலைகள் எல்லாம் நீங்கள் பார்க்க போறீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசியில தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவானும், தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் புதன், ரணருணு ரோகஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், கேது லாபஸ்தானத்திலும், சந்திரன் சனி பகவான் வக்ரம் பெற்றும், அயனசயன போகஸ்தானத்தில் ராகு பகவான் என கிரகநிலைகள் எல்லாமே வந்து அமைஞ்சிருக்காங்க. பொதுவாக நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியதுனா இந்த கிரகங்கள் தாங்க. இந்த கிரகநிலைகளுடைய பெயர்ச்சிகளை வைத்து தான் நிறைய பலன்கள் அப்படிங்கிறது மாறுபாடு அடையும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு அப்புறமா நிச்சயமாக கிரகநிலைகள் எல்லாம் மாற்றம் பெறுது. அதன் அடிப்படையில் மேசம் ராசி என்பவர்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுனத்தில் வந்து சஞ்சாரம் செய்கிறாரு. ஸோ இது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்குங்க. அதனால் தைரியமாக எந்த ஒரு காரியத்தையும் உங்களால் செய்ய முடியும், செய்யறதுக்கும் நீங்கள் முயற்சி செய்யலாம். சகோதரர்கள் மூலமாக மிகப்பெரிய நன்மைகளானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த காலகட்டங்களில் பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்களில் ஒரு சில அன்பர்களுக்கு தாமதங்களானது ஏற்படலாம். அதே போல் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதற்கு அலைய வேண்டி கூட இருக்கும். ஆனால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவைகளை எல்லாம் சந்திக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் எல்லாம் கவனமாக தான் இருக்கணும். அதே நேரம் வாகனங்களை ஓட்டி செல்லும் பொழுதும் கவனத்தோடு வந்து இருப்பது நல்லது. வேலையில், பணியில் போன்றவற்றிலெல்லாம் மாற்றங்கள் ஏற்படுவதனால குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட மனஸ்தாபங்களானது அப்பப்போ ஏற்பட்டு வந்து விலகும்.
மேலும் கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய சுமூகமான உறவு கண்டிப்பாக உங்களுக்கு தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னா ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போகணும். மேலும் பிள்ளைகளுடைய கல்வியில் அக்கறை காட்டுவதற்குரிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனதில் துணிவானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பணவரவு எதிர்பார்த்தபடி திருப்திகரமாகவே வந்து இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய மேசம் ராசி அன்பர்களே, பௌர்ணமிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய காரியங்கள் எல்லாமே வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்களுக்கு தேவையான உதவிகளும் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்களை படிப்பது மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் பொழுதும் நீங்கள் கவனமாக வந்து இருக்க வேண்டும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ராசி ரீதியாக அடையக்கூடிய பலன்கள் தான். எப்போதுமே நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு சில பலன்களானது மாறுபாடு அடையும். அந்த வகையில் அஸ்வினி நட்சத்திரத்தை உடைய மேசம் ராசி அன்பர்களுக்கு பௌர்ணமிக்கு அப்புறமா ஒரு சீரான நிலையானது இருக்கும். மேலும் அதிக சிரத்தை எடுத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் புதிய புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் பணப்புழக்கம் அப்படிங்கிறது கடந்த காலத்தை விட இப்போ கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ எதிர்பார்த்த புகழ், பாராட்டு இதெல்லாம் வந்து கிடைக்காம கூட போகலாம். ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே மனக்குழப்பம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த காலகட்டங்களில் எந்த ஒரு விஷயம் செய்வதாக இருந்தாலுமே திட்டமிட்டு செயல்படுங்க. அது உங்களுடைய காரிய வெற்றிக்கு உதவியாக இருக்கும். மேலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எதிர்ப்புகளை எல்லாம் சமாளித்து முன்னேற்றம் பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். பரணி நட்சத்திரத்தை உடைய மேசம் ராசி அன்பர்களுக்கு பௌர்ணமிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அதிக பாடுபட வேண்டி இருக்கும். ஸோ இந்த நிலையில் உங்களுடைய மாணவர்களுடைய தீவிர முயற்சிகளானது நல்ல ஒரு வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஆர்வம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மேலும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட ஏதாவது ஒரு விஷயத்தை பெரிதாக வந்து பேசக்கூடிய நிலையானது உருவாகும். கணவன் மற்றும் மனைவிக்கிடையே நிதானமான போக்கானது இருக்கணும். அதனால் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பிள்ளைகளுடைய கருத்தை அறிந்து அதற்கேற்ற மாதிரி நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. கார்த்திகை 1ஆம் பாதத்தை உடைய மேசம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் தைரியமானது அதிகரிக்கும். பணவரவும் திருப்தி தரும். மேலும் எடுத்த காரியத்தை சோர்வடையாமல் தொடர்ந்து செய்து முடிச்சு காட்டுங்க. பேச்சு திறமையால் நிறைய காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகளானது ஏற்படும். போட்டிகளுக்கு கூட சாதகமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு மிகப்பெரிய மனநிறைவை வந்து இந்த காலகட்டங்களில் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் பின்னடைவு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கவனமாக வந்து படிக்கணும். இந்த காலகட்டங்களில் கவனச்சிதறவு ஏற்படுது அப்படின்னா நிறைய விஷயங்களில் உங்களுக்கு டென்ஷன் ஆனது ஏற்படும். ஸோ எச்சரிக்கையாக வந்து இருந்துக்கோங்க. இது போல் பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மேசராசி என்பர்கள் அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும், மேசராசியுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது அப்படின்றத எல்லாத்தையும் தெளிவாகவே தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியதுன்னா அது ஜோதிடம் மட்டும்தான். அந்த வகையில் ஜோதிடம் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.
இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பௌர்ணமிக்கு பிறகு இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாமே சிறப்பாக இருக்க மேசம் ராசி என்பர்களாகிய நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கருமாரி அம்மனை நீங்கள் வணங்கிட்டு வாங்க. எல்லா விதமான பிரச்சனைகளும் வந்து நல்ல தீர்வு கிடைக்கும். மேலும் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக Oct 7 மற்றும் 8 ஆகிய இரு தினங்கள் இருக்குது. இந்த சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் முழு கவனத்தோடு வந்து இருக்க வேண்டும். மீண்டும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.